சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்றும் இந்த வழக்கில் வேறு யாருக்கும் தொடர்பில்லை என்றும் சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், புகாரில் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே பதிவு செய்வதுதான் எஃப் ஐ ஆர். இந்த வழக்கில் சார் என்று யாரும் இல்லை. இந்த வழக்கை பொறுத்தவரை மூன்று மணி நேரத்தில் குற்றவாளி கைது செய்யப்பட்டார். இதுவரை ஞானசேகரன் மீது இருபது வழக்குகள் பதிவாகியுள்ளன. தற்போது மாணவி கொடுத்துள்ள புகாரை தவிர இதுவரை இவரால் பாதிக்கப்பட்டதாக எந்த பெண்ணும் புகார் கொடுக்கவில்லை. ஆனால் தற்போது ஞானசேகரனிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக லாக் ஆவதில் சற்று தாமதம் ஆகியுள்ளது. இந்த நேரத்தில் சிலர் அதனை பதிவிறக்கம் செய்திருக்கலாம். மேலும் பாதிக்கப்பட்ட தரப்புக்கும் எஃப்ஐஆர் நகல் கொடுக்கப்பட்டது. இந்த இரண்டு இடங்களிலும் ஏதாவது ஒரு இடத்தில் எஃப்ஐஆர் லீக் ஆகியிருக்கலாம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் எழுபது சிசிடிவி கேமராக்கள் உள்ளன. ஐம்பத்தாறு கேமராக்கள் வேலை செய்கின்றன. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நூற்று நாற்பது காவலாளிகள் பணியில் உள்ளனர் என.